அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். தோலில் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்பு, மேனி எரிச்சல், உள்ளங்கால் எரிச்சல், சிறுநீர் தாரை எரிச்சல், விந்தணுக்கள் வெளியேறும் பொழுது ஏற்படக்கூடிய விந்து தாரை எரிச்சல், பெண்களுக்கான வெள்ளைப்படுதல் மற்றும் பிறப்புறுப்பில் ஏற்படக்கூடிய அரிப்பு, எரிச்சல், இரத்தத்தை சுத்தம் செய்வதற்குமான ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெள் அருகு அப்படிங்கிற ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். இது எளிமையாக நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்க முடியும். இதை யாரெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம், எவ்வளோ நாள் பயன்படுத்தலாம், இது கூட வேறு என்ன பொருட்கள் சேர்ந்து நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எளிய வீட்டு முறை மருத்துவம் தான். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதிகமாக நம்ம கேள்விப்படாததும் அதிகமாக நம்ம பயன்படுத்தாததுமான ஒரு அரிய வகை மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளருகு. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு பேனா டைரி எடுத்துகிட்டு நோட் பண்ணிக்கோங்க, பயன்படுத்தி பாருங்கள். வாங்க முழு பதிவுக்குள்ளே போகலாம். வெள்ளருகு ஒரு அருமையான பிளட் பியூரிஃபையர். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், தோல் நோய்கள் இருப்பவர்கள், வெள்ளைப்படுதல் இருப்பவர்களுக்கான ஒரு சிறந்த மூலிகை இந்த வெள்ளருகு. இந்த வெள்ளருகு ஆங்காங்கே காணப்படக்கூடிய ஒரு மூலிகை தான். அதை நான் பிக்சர் வைக்கிறேன், இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வெள்ளருகு பொடிகளாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. எனவே செடியாக கிடைக்காதவங்க நீங்கள் நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் இந்த வெள்ளருகு பொடி கிடைக்குது, வாங்கி பயன்படுத்தலாம். இந்த வெள்ளருகை எதோட கூட சேர்ந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் வெள்ளருகு பொடி, ஒரு ஸ்பூன் சீமை அகத்தி இலை பொடி, ஒரு ஸ்பூன் முருக்கன் இலை பொடி. இந்த மூன்றுமே நாட்டு மருந்து கடையில் தனித்தனியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். எழுதி வச்சுட்டு போய் நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மூன்று பொடிகளிலும் ஒரு 20 கிராம் 20 கிராம் ஈச் எடுத்து ஒன்றாக கலந்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் நீரில் ஊறும் அளவிற்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணீர் பயன்படுத்த வேண்டாம். ஊறிய பிறகு கையில் நல்லா பிழிஞ்சி சாறு எடுத்து சக்கை போட்டுட்டு அந்த சாறு மட்டும் தனியாக வச்சுக்கோங்க. இந்த மூன்று இலையினுடைய சாறு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவல் அளவு விளக்கெண்ணெய் சேர்த்து அடுப்பில் ஏற்றி காய்ச்சும் பொழுது அந்த விளக்கெண்ணுடைய சிடுசிடுப்பு தன்மை அடங்கியவுடன் இறக்கி விடவும். இறக்கி ஆற வைத்து அது ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன அளவை 20 கிராம் அளவிற்கு பயன்படுத்தினீங்கன்னா 3 முதல் 5 நாட்களுக்கு வரும். ஸோ இந்த மருந்தை தினமும் ஒரு அவுன்ஸ் அளவிற்கு அல்லது ஒரு 20 ml அளவிற்கு காய்ச்சிய பசும்பாலில் கலந்து காலை ஒரு டோஸ், இரவு ஒரு டோஸ் உணவுக்கு முன் 7 நாட்களுக்கு குடிச்சிட்டு வரலாம். அதிகமான பிரச்சனை இருக்கிறவங்க 48 டேஸ் 48 நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து பயன்படுத்தலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஸோ இந்த மூன்று பொருட்களை ப்ராப்பராக பயன்படுத்துறது மூலமாக கிடைக்கக்கூடிய அதீதமான நன்மைகள் இருந்ததுக்கு. சர்க்கரை வியாதி இருப்பவங்க இதை உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் இல்லாட்டி நீங்கள் பயன்படுத்துங்க. தோல் சம்மந்தமாக எந்த நோய்கள் இருந்தாலும் பயன்படுத்தலாம். என்ன சொல்லணும்னா பால்வினை நோய்கள் இருப்பவர்கள், sexual transmitted disease, gonorrhoea, syphilis அல்லது HIV, இந்த மாதிரி பால்வினை நோய் இருப்பவர்களும் 48 நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்தினீங்கன்னா நோயினுடைய தீவிரம் பெருமளவு குறையும், வைரஸினுடைய தீவிரம் பெருமளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும், பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெண்கள் தீராத வெள்ளைப்படுதல் இருந்துகிட்டே இருக்கு, உடம்பு ரொம்ப இழைச்சி போயிருக்கு, டாக்டர் வந்து இது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இல்லை ஆனால் வெள்ளைப்படுதல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கனாலும் நீங்கள் இந்த மருந்தை பயன்படுத்திட்டு வரலாம். நிறைய ஆண்களுக்கு விந்தணுக்கள் வெளியேறும் பொழுது எரிச்சல் இருக்கும், யூரின் வெளியேறும் பொழுது எரிச்சல் இருக்கும். இந்த விந்து மற்றும் சிறுநீர் தார எரிச்சலுக்கு ஒரு அருமையான மருந்து. 7 நாட்களில் வித்தியாசத்தை உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப கம்மி செலவு தான். ஒவ்வொரு பொடியும் ஒரு 50 ரூபா 100 ரூபாக்குள்ளே வரும். லோக்கலில் இருக்கிற நாட்டு மருந்து கடைகளில் இந்த 3 பொடிகளுமே பெரும்பாலும் கிடைக்கும். 3ல் 2 பொடிகள் கிடைச்சாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் பொழுது உப்பு, புளி, காரம் 3 சுத்தமாக இல்லாமல் முழு பத்தியத்தோடு பயன்படுத்தினீங்கன்னா உண்மையிலேயே நல்ல ரிசல்ட். நிறைய பேஷண்ட்டுக்கு இதை நேரடியாக வர்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்க பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் அவங்க பார்த்துருக்குறாங்க. எந்த மருத்துவத்தாலும் எந்த ஊசிகள்னாலும் குணப்படுத்த முடியாத அளவிற்கு இருந்த எரிச்சல் நோய்கள், மேக எரிச்சல் நோய்கள் இதில் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. ரெண்டாவது, வெள்ளருகு செடியாகவே என்கிட்ட இருக்குது. ஏன்னா நிறைய பேர் மூலிகை பிளான்ட் வச்சுருக்கிறாங்க வீட்டில். அவங்க மூலிகை பிளான்ட் இருக்கிற இடங்களில் போய் வெள்ளருகுன்னு கேட்டிங்கன்னா வெள்ளருகு செடியாகவே கிடைக்குது. அந்த செடி வாங்கி கல்டிவேட் பண்ணி வச்சுருக்கிறவங்க வெள்ளருகை பிடுங்கி வெள்ளருகு வேர் மட்டும் எடுத்து தேவையான அளவிற்கு எடுத்து அதில் குறைவான அளவிற்கு பசும்பால் விட்டு நல்லா அரைச்சி அம்மியில் வச்சு அரைச்சிங்க அப்படின்னா ஒரு கெட்டியான மருந்தாக மாறும். அந்த திடமான மருந்தை ஒரு கொட்டை பாக்கு அளவிற்கு, பாக்கு அளவு எவ்வளோ இருக்கும் அந்த அளவிற்கு எடுத்து காலை இரவு உணவுக்கு முன் வெறும் வயிற்றில் பசும்பால் சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். 3 நாட்களில் வித்தியாசம் தெரியும் இந்த எரிச்சல். வேறு எந்த பொருளும் இல்லை, எனக்கு வெள்ளருகு செடி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா வெறும் வேர் மட்டும் பயன்படுத்தலாம். இது ஒரு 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 super blood detoxifier, blood purifier. So இது அதிகம் அறியப்படாதும் பயன்படுத்தப்படாத மூலிகை அப்படிங்கிறதுனால தான் இதை பற்றி தனி வீடியோவை பதிவிடுறோம். இந்த பதிவு எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி பாருங்கள், அருமையான ரிசல்ட் இருக்கும். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த பொருட்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்து வேறு ஏதாவது மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, மருந்தோடு கூட ஒரு அரை மணி நேரம் இடைவெளியில் இந்த மாதிரி வீட்டு சித்த மருத்துவமும் நீங்கள் பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். எனவே எரிச்சலோட அல்லது ஸ்கின் டிசீஸோட பால்வினை நோய்கள் வெள்ளைப்படுதலோட இருக்கிறவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த வெள்ளை அருகு. மேற்சொன்ன முறையில் பயன்படுத்தி பாருங்கள், ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சர்க்கரை தொடர்பாக, ஸ்கின் டிசீஸ் தொடர்பாக ஏற்கனவே பல வீடியோக்கள் பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோக்களையும் போய் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.